நம்ம இப்ப வந்துட்டு முருகனுக்கு ரொம்ப உகந்த மயில் மாலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்கிறது நேச்சுரல் மயில் இறகு தான். இது வந்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் என்ன டவுட்னா, நீங்க வந்துட்டு ஆர்டிபிஷியல் யூஸ் பண்றீங்களான்னு கேக்குறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நேச்சுரலா நம்ம வர்ற மயில் இறகு தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது நம்ம ஒரு பஞ்சா தான் நம்ம வாங்குறது. எப்பயுமே வந்துட்டு தௌசண்ட் டூ தௌசண்ட் பீஸ் நம்ம இந்த மாதிரி வாங்கி தான் பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மயில் இறகை முழுசா இருக்கிறத சின்ன சின்ன பீஸா வந்துட்டு நம்ம கட் பண்றோம். அந்த மாலைக்கு ஏத்த மாதிரி நம்ம அந்த பீசஸ் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பேஸ் ஒன் ரெடி பண்ணி அது மேல வந்துட்டு நம்ம இந்த மயில் இறகை வந்து பேஸ்ட் பண்றோம். எத்தனை ஃபீட் கேட்குறாங்களோ அவங்க கேட்குற ஃபீட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து இந்த மாலையை வந்துட்டு நம்ம ஒட்டிட்டு அதோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா ஃபைனல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து த்ரீ ஃபீட்டுக்குள்ள மாலையோட பேஸ். இதுக்கு வந்துட்டு ஜாயின் எல்லாம் போட்டு ஃப்ளவர்ஸ் வச்சு யூஸ் பண்ணா இப்படிதான் வரும். இதுல வந்துட்டு எந்த ஹைட் கேட்குறீங்களோ நம்ம அந்த ஹைட்டுக்கு பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளே வர கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.